திருவள்ளூரில் வீடுகளில் கொள்ளையில் ஈடுபட்ட பாஜக பிரமுகர் கைது செய்யப்பட்டார். அவரது கூட்டாளியை கைது செய்த ஊத்துக்கோட்டை காவல்துறையினர் 85 சவரன் நகையை பறிமுதல் செய்தனர். திருவள்ளூரில் வீடுகளில் கொள்ளை சம்பவத்தில் பாஜக பிரமுகர் கைது செய்யப்பட்டு அவரிடமிருந்து 85 சவரன் நகைகள் பறிமுதல் செய்யப்பட்டன. திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை அடுத்த பெரம்பூர் பகுதியில் கடந்த 22ஆம் தேதி மணிகண்டன் என்பவர் குடும்பத்துடன் வெளியூர் சென்ற நிலையில் அவரது வீட்டின் பூட்டை உடைத்து 5 சவரன் தங்க நகைகள், 900 கிராம் வெள்ளிப் பொருள்கள், ரூபாய் 1 லட்சம் ரொக்கம் ஆகியவை கொள்ளையடிக்கப்பட்டன. இதுகுறித்து அளிக்கப்பட்ட புகாரின் பேரில் ஊத்துக்கோட்டை காவல்துறையினர் விசாரணையை தீவிரப்படுத்தினர். அதில் கொள்ளையர்கள் பயன்படுத்திய இருசக்கர வாகனம் பழுதாகிவிடவே அங்கிருந்த மற்றொரு இருசக்கர வாகனத்தை திருடி சென்றதும் பழுதான இருசக்கர வாகனமும் திருட்டு பைக் என தெரியவந்ததால் காவல்துறையினர் விசாரணையை தீவிரப்படுத்தினர். அதில் தோமூர் பகுதியைச் சேர்ந்த பிரபாகரன், பூண்டி பகுதியைச் சேர்ந்த சேவகன் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட பிரபாகரன் பாஜக பிரமுகர் என்பதும் இவர் மீது பல வழக்குகள் நிலுவையில் உள்ளதாகவும் தெரியவந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து அவரிடமிருந்து 85 சவரன் நகைகள் பறிமுதல்.